ஹாய், இன்றைக்கி புதன்கிழமை. என்னவோ நேற்று என்னவோ நைட்டு பிரமாதமாக பிளான் போட்டேன், இது மீன் குழம்பு வச்சிடலாம், இல்லைன்னா சிக்கன் குழம்பு வச்சிடலான்னு. ஆனால் மார்னிங் எனக்கு போல் வழக்கம் போல் சோம்பேறித்தனமாக இருந்துச்சு, எதுவுமே சமைக்கலை. நான் பதினோரு மணி வரைக்கும் யோசித்து யோசித்து அப்படியே உட்காந்துட்டு, சரி நமக்கு இன்றைக்கி ஈஸியாக கம்ஃபர்ட் ஃபுட் பண்ணிவிடுவோம், ஈஸியான முடிகிற மாதிரி இருக்கணும், போதும் தெ தெரியக்கூடாது வரதும் தெரியக்கூடாது, அப்படி முடிச்சிடணுன்ட்டு பருப்பு குழம்பு வச்சாச்சு. அவ்வளோதான், ஈஸியாக தாளித்து கொட்டி இறக்கியாச்சு. பருப்பு தனியாக வேக வச்சாச்சு, நம்ம வழக்கம் போல் தாளிப்பெல்லாம் கொடுத்து கொட்டி இறக்கி வச்சாச்சு. அப்புறம் வந்து முட்டையை பாயில் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கு காம்பினேஷன் ஒன்று பண்ணோம் பாருங்கள், நான் பண்ணலை, அதுவுமே ஈஸியாக தான் இருந்தது. மண்டே வந்து இந்த சன்னாங்குண்ணி போட்டு தொக்கு வச்சுருந்தேன், அது கொஞ்சம் தண்ணியாக தான் இருந்தது. அதை இன்றைக்கி என்ன பண்ணேன், நல்லா சுண்ட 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 கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு கொதிக்க வச்சு நல்லா ஒரு திக்காக ஒரு கிரேவியாக எடுத்தேன். அது சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த பருப்பு சாதத்துக்கும் அந்த ஒயிட் ரைஸ்க்கும் அப்படி இருந்தது. அது கூட வச்சுட்டு கூட வெங்காயம், இது இந்த வெங்காயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி நீங்கள் எந்த சாப்பாடு வேணும்னாலுமே இந்த பச்சை அந்த வெங்காயம் ஸ்லைஸ் வச்சா நல்லா சாப்பிடுவேன். நானும் என் பையனும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதை வச்சு இன்றைக்கி சுட சுட சாப்பிட்டேன்னா அதாவது ஈஸியாக இருந்தது, அலுப்பே தெரியாமல் முடிச்சாச்சு. இன்றைக்கான வீடியோவில் தான் அடுத்த வீடியோ என்னென்னு பார்ப்போம். பாய்.